தெய்வாதீனமாக தப்பிய ஹெலிகாப்டர். இன்று காலை ஏழு மணிக்கு புண்ணிய ஸ்தலமான கேதார்நாத்துக்கு ஒரு ஹெலிகாப்டர் வந்தது. அந்த ஹெலிகாப்டர் காற்று சுழற்சியில் சிக்கிக்கொண்டதால் கிட்டத்தட்ட ஆறு முறை முன்னூற்றறுபது டிகிரிக்கு ரவுண்ட் அடித்திருக்கிறது. அது அப்படியே போய் தரையில் விழ விழுந்த நேரம் அந்த pilot எப்படியோ சமாளித்து அதை தரையிறக்கி விட்டார். இமயமலையில் உள்ள புண்ணியஸ்தலமான கேதார்நாத்துக்கு பெரும்பாலானோர் ஹெலிகாப்டரிலே போவார்கள். ஏனென்றால் அந்த மலையை ஏறுவது மிகவும் சிரமம். பல தனியார் ஹெலிகாப்டர் சேவைகள் அதற்காக அங்கே துவங்கியுள்ளன. இன்று காலை ஏழு மணிக்கு கேதார்நாத்துக்கு ஒரு ஹெலிகாப்டர் வந்தபோது அது காற்றில் மாட்டிக்கொண்டதோ அல்லது அந்த என்ஜினில் ஏதோ கோளாறோ, அது கிட்டத்தட்ட ஆறு முறை ரவுண்ட் அடித்து அப்படியே தரைக்கு போனது. ஆனால் நல்ல வேளை pilot அதை எப்படியோ கட்டுப்படுத்தி தரையிறக்கிவிட்டார். அது உடையவில்லை, வெடிக்கவில்லை. அதில் இருந்தவர்களும் பத்திரமாக தப்பிவிட்டார்கள். ஆனால் இதில் என்னவென்றால் அந்த ஹெலிபேடில் ஹெச் என்று எழுதியிருப்பார்கள். அதன் மீது தான் வந்து ஹெலிகாப்டர் எப்போதுமே லேண்ட் ஆகும். அதன் அருகிலேயே இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை மக்களை பார்த்தவர் திருப்ப போய் இப்படி ஆனதா என்று தெரியவில்லை. இன்னும் விசாரணை நடந்து வருகிறது. இனிமேல் இப்படி ஆகாமல் தடுப்பது எப்படி என்றும் ஆலோசிக்கப்படுகிறது.